கிருஷ்ணகிரியில் உள்ள நியாய விலைக் கடையில் சம்மந்தமில்லாத நபரை கொண்டு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்து வந்த நபரை வெளியேற்றி கூட்டுறவு நியாய விலைக் கடையை மூடிய கூட்டுறவுத்துறை அலுவலர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட சீனிவாச காலனியில் உள்ள கூட்டுறவு நியாய விலைக் கடையின் விற்பனையாளராக பணியாற்றி வருபவர் விவேக். இவர் கடைக்கு ஒழுங்காக வராமல் சம்பந்தமே இல்லாத ஒருவரை அவரை நியமனம் செய்துள்ளார். ரேஷன் கடையில் சம்பந்தம் இல்லாத நபர் ஒருவர் கடையில் அமர்ந்து அரிசி, சர்க்கரை போன்ற அத்தியாவசிய பொருள் விற்பனை செய்யப்படுவதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணிக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து குடிமைப் பொருள் வழங்கல் தனி வருவாய் அலுவலர் சதீஷ் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ரேஷன் கடையில் விற்பனையாளர் விவேக்கிற்கு பதிலாக சம்மந்தமில்லாத வேறு நபர் ஒருவர் வேலை பார்த்து வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து இது சம்பந்தமாக கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் கடைக்கு வந்து கடையில் உணவுப் பொருட்கள் இருப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டு விற்பனை செய்த பணத்தையும் கூட்டுறவு சங்கத்திற்கு ஒப்படைத்தனர். இதனையடுத்து ரேஷன் கடையில் சம்மந்தமில்லாத நபர் பணியாற்றி வந்தவரை வெளியே அனுப்பிவிட்டு ரேஷன் கடையை மூடப்பட்டதால் அப்பகுதி மக்களிடையே சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து கூட்டுறவுத்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் விவேக் முறையாக பணி வராமல் வேறு ஒருவரை நியமனம் செய்ததால் அவர் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டார். மேலும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இயங்கி வரும் ரேஷன் கடைகளில் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை பணியாளர்கள் இன்றி சம்மந்தமில்லாத நபர்கள் வேலை பார்ப்பது அதிகரித்து உள்ளது. இது போன்ற செயல்களில் ஈடுபடும் விற்பனையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல் ஆகியோருக்கு கோரிக்கை விடுத்தார்.
கிருஷ்ணகிரி நகரம் கூட்டுறவு நியாய விலை கடையில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கடையில் வந்து சம்மந்தமில்லாத நபர் வந்து விற்பனை செய்து எடை போட்டு விற்றுந்த விற்று விற்பனை செஞ்சிருந்தார். இதை வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தகவல் கொடுத்த பேரில் நாங்கள் வந்து பார்த்தோம். பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க, மாவட்ட வழங்கல் அலுவலருக்கும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து டிஎஸ்ஓக்கு சொல்லி சம்மந்தப்பட்ட துறை அலுவலர்கள்லாம் வந்து பார்த்தா இங்கே பாருங்க, சம்மந்தமில்லாத யாரோ ஒரு நபர் வந்து உள்ள எடை போட்டு விற்பனை செய்து அந்த பணத்தை வாங்கி கல்லால போடுறாரு. அப்போ இவர் யாரு? தமிழக அரசு என்ன சொல்லுது? சம்பந்தப்பட்டவர்கள் தான் நியாய விலை கடை விற்பனையாளர், எடையாளர், அவங்க தான் கடையில் இருந்து விற்பனை செய்யணும் தவிர வெளிநபர்கள் வெளிநபர்கள் யாரும் கடையில் இருக்கக்கூடாது என்பது கடுமையான உத்தரவு போட்டிருக்காங்க அரசு. அதே போல நம்முடைய krishnagiri மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கூட மாதந்தோறும் கூட்டம் நடத்தி சம்பந்தமில்லாத கடை யாரும் இருக்கக்கூடாது, இருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் சரியோ அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அந்த உத்தரவு கூட மதிக்காம அந்த சேல்ஸ்மேன் வந்து கடையில் இல்லாம அவர் எங்கேயோ ஊட்டி கொடைக்கானலுக்கு போயிட்டாராம். ஊட்டி கொடைக்கானலுக்கு போயிட்டு இவரு ஒரு ஆளை வச்சு இங்க வந்து சேல்ஸ் பண்றாரு. இது என்ன அநியாயம், இது என்ன அக்கிரமம்? ஆகவே கூட்டுறவுத்துறை வந்து மிக படு மோசமா இருக்குது. இது சம்பந்தமா உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.